கால் பண்ணலாம். எல்லாருமே கால் பண்ணி என்கிட்ட பேசலாம். ஓகே, இப்போ கால் பண்ணியிருக்காங்க. யாருன்னு பார்க்கலாம். ஹலோ ஹலோ.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்ங்க.
என்னுடைய பேர் குமரவேல்.
ஓ! குமரவேல். ஆமாங்க. ஆ.
மேம், நான் சொல்லியிருந்தேன்ல பார்வையற்ற மாற்றுத்திறனாளி சொல்லிட்டு.
ஆமாங்க. ஆமா.
அம்மா, இப்போ நிறைய பேர் வந்து பிஎட், எம்ஏ, எம்ஃபிஎல் முடிச்சுட்டுலாம் இருக்காங்க பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு ஆளுங்களுக்கு மற்ற வேலைகளை இப்போதைக்கு அவங்க வந்து இப்போ வந்து இவங்க இவ்வளோ பச்சை முடிச்சுட்டு அவங்க பிளைண்டு இருக்கிறதுனால ட்ரெயின்ல போயிட்டு வியாபாரம் பண்றாங்க.
ம். ம், ம். ஆமா.
நீங்க நிறைய பேர் எப்பனா பார்த்துருப்பீங்க, எப்போதும் ட்ரெயின்ல டிராவல் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க, வாய்ப்பு இருக்கு இல்ல?
ஆமாங்க. ஆமாங்க.
எப்போது பார்த்துருக்கீங்களா மேடம்?
பார்த்துருக்கேங்க, பார்த்துருக்கேங்க.
அப்போ அவங்க வந்து அதாவது ஒரு பார்வையற்றனால இந்த அளவு ரொம்ப ரிஸ்க் பண்ணி அவங்க அவங்களுடைய குடும்பங்கள் வந்து பழகுறதுனால அவங்க இந்த இவ்வளோ ஒர்க் பண்றாங்க.
ம்.
நீங்க இதனால நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா?
ம்.
நான் வந்து இப்போ மதியம் சொல்லியிருந்தேன், அவங்க வந்து எல்லாமே பிளைண்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான் உங்களுக்கு.
ஆமா. ம். ம், ம்.
நான் வந்து யோசிச்சு சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க நீங்க, கரெக்டுங்களா?
ம். ஆமா, ஆமா.
இப்போ பார்வையற்ற இப்போ நான் முதல்வன் சொல்லிட்டு ஒரு திட்டத்துல வந்து நம்ம முதலமைச்சர் வந்து ஒரு அலௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதை வந்து நீங்க அதை வந்து பயங்கரமா நம்ம லைவ்ல வந்து நீங்க சொல்லுங்க.
ம். ம்.
இப்ப எல்லா ஸ்கூல்லயும் வந்து 20,000 ரூபாய் 10,000 ரூபாய் தெரியல, சேலரி கொடுத்து ஸ்கூல்ல வந்து பணி அமர்த்துறாங்க இப்போ.
ம். ம்.
டெய்லி வேகன்சி மாதிரி அது.
ம். ம்.
அது வந்து நீங்க சொல்லுங்க.
ம்.
ரெண்டாவது வந்து மற்ற இதுல வந்து பார்வையற்றுக்கு வந்து மற்ற இதுல எல்லாம் கொஞ்சம் முன் வந்து தராங்க, ஹெல்ப் பண்றாங்க. இப்ப நீங்க பண்றதுனால உண்மையிலேயே இப்ப நான் வந்து ஒரு இன்னொரு விஷயம் சொல்றேன் மேடம்.
ம். ம். ம்.
இப்போ சில பேரெல்லாம் வந்து நீங்க சாப்பிட்டீங்களா, என்ன பண்றீங்க, ஏது பண்றீங்க அப்படிலாம் பண்ணாத, நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு விஷயங்களை வந்து உண்மையிலேயே சூப்பரா பண்றீங்க மேடம்.
ம். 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 ம்.
அது வந்து சில நிறைய லெட்டர்ஸ் வந்து டைப் பண்ண முடியல எனக்கு, வந்து பார்வையினால என்னால பண்ண முடியல, நான் வாய்ஸ் தான் பண்ண முடியுது.
ம். ம்.
அதனால ரொம்ப உண்மையிலேயே நல்ல சூப்பர் மேடம் நீங்க.
ஓ! தேங்க்யூங்க.
இதே மாதிரி நீங்க நல்ல இந்த மாதிரி ஒரு ஒரு தலைப்பை எடுத்து நல்லா இந்த மாதிரி எல்லாம் பண்ணுங்க.
ம்.
உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இதுவாக வரும். நானும் ஒரு ஆல்ரெடி யூடியூப் சேனல் வச்சிருக்கேன் மேடம். 2 யூடியூப் சேனல் வச்சிருக்கேன் மேடம் நான் ஆல்ரெடி.
ம். ஓகேங்க.
ஆனா இந்த மாதிரி ஒரு இது எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஐடியா தோணல. இருந்தாலும் நீங்க பண்றீங்க, இருந்தாலும் நீங்க இதை பண்ணுங்க.
ம்.
உங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்றேன் மேடம்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
ம்.
Thank you so much. ஏதாவது உங்களுக்கு இந்த நம்பருக்கே நான் உங்களுக்கு கூப்பிடுறேங்க. யாராவது எனக்கு இந்த மாரி நண்பர்கள் யாராவது இப்போ கமெண்ட் போடுறாங்க இல்லைங்களா?
ஆமாம்மா, ஓகேம்மா.
அவங்க யாராவது மாற்றுத்திறனாளிகளுக்கு உண்டான வேலைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னு நான் வந்து அனௌன்ஸ்மென்ட் குடுத்துக்கிட்டே இருக்கிறேன். யாராவது சொல்ற பட்சத்துக்கு உங்களுக்கு நானே கால் பண்ணி உங்களுக்கு சொல்றேங்க.
அம்மா, இப்போ நீங்க அதாவது என்ன என்னோட சின்ன ஒரு ரெக்வஸ்ட்னா, இப்ப நீங்க லைவ்ல இந்த மாதிரி போடும்போது மாற்றுத்திறனாளிக்கு யாராவது இருந்தா சொல்லுங்க.
ஆ. ஆ.
அதாவது வந்து இப்போ ஒரு ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ற மாதிரிங்க.
ம்.
நான் வந்து நல்ல ஒரு பணியில இருக்கேன்.
ம்.
நான் சென்னை கவர்மெண்ட் பிரஸ் மின்ட்ல ஒர்க் பண்றேன் மேடம்.
ஓகே.
ம்.
நான் வந்து 2010ல நம்ம ஸ்டாலின் கையில ஆர்டர் வாங்கினேன் மேடம்.
சரிங்க, சரிங்க.
இப்போ கிட்டத்தட்ட இப்போ 15 வருஷம் ரன்னிங்ல போயிட்டு இருக்கு.
ஓகே. என்ன வேல பார்க்கிறதா சொன்னீங்க?
டெய்லி நான் என்னங்கம்மா?
என்ன வேல பார்க்கிறதா சொன்னீங்க?
நான் வந்து சென்னை அரசு மைய அச்சகம் மின்ட்ல இருக்கு இது.
ஆ.
இப்போ அதாவது இப்போ நீங்க அந்த ஓட்டு எலெக்ஷன்லாம் வருது இல்லைங்களா?
ஆமா.
அந்த சின்னங்கள்லாம் நாங்க தான், எல்லாம் எங்க ஆபீஸ் தான் ஃபுல்லா. அதுக்கடுத்து தமிழ்நாடு பட்ஜெட் போடுறாங்க இல்லைங்களா?
ஆமா.
அதெல்லாம் ஃபுல்லா நாங்க தான். அதுக்கடுத்து நம்ம ஸ்கூல் புத்தகங்கள், நம்ம கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எல்லா இதுவும் தமிழ்நாடு லெவல்ல நான் ஹெட் ஆபீஸ்ல இருக்கேன் மேடம்.
ஓகே. ஓ!
மின்ட்ல இருக்கு அது.
ஓ! வெரி Nice, very nice.
தங்கசாலை.
ம்.
அதாவது அதாவது வந்து ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, கேள்விப்பட்டிருப்பீங்களா?
ம். சரிங்க.
அதுக்கு அடுத்த ஸ்டாப் வந்து மின்ட்டு.
ஆ, ஆ, ஆ.
ஆமா.
ஓ! வெரி நைஸ்ங்க.
அங்க வந்து கிட்டத்தட்ட நம்ம நம்ம பார்வையற்ற மட்டுமே நாங்க வந்து மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 80 சாரி 45 பேர்கிட்ட ஒர்க் பண்றோம் மேடம்.
ஓகே. ம்.
ஆமா. எங்களுக்கெல்லாம் வந்து நாங்கெல்லாம் வந்து என்ன ஒர்க் எல்லாம் பண்றோங்கன்னா, மினிஸ்டர் கவரு, ஜட்ஜி, அந்த ஹைகோர்ட் ஜட்ஜி கவருங்க.
ம். ம். ம்.
அதுக்கடுத்து எம்எல்ஏ கவரு, இதெல்லாம் வந்து கவர் ஒர்க்கெல்லாம்.
ம்.
அதுக்கடுத்து கேதரிங் எடுப்போம்.
ம்.
அதுக்கடுத்து புக்ஸ் எல்லாம் வந்து எல்லாம் பண்ணுவோம்.
ம். ம். ஓ!
இதுக்கு வந்து நம்ம பூந்தமல்லியில பார்வையற்ற பள்ளி விக்டோரியா மகாராணி ஸ்கூல் பூந்தமல்லியில இருக்கு அதுக்கு.
ம். ம்.
அதாவது அறிஞர் அண்ணா ஸ்கூல் எதிர்க்கே இருக்கு.
சரிங்க.
இதுக்கெல்லாம் வந்து அங்க வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க மேடம்.
ஓ! சரிங்க, சரிங்க.
ஆமா. ஏன்னா நானே நிறைய லைவ் பார்த்துருக்கேன். ஆனா உண்மையிலே யூஸ்ஃபுல்லானது நல்ல ஒரு விஷயம் மேடம்.
ம்.
சூப்பர் மேடம் நீங்க.
ம். ம்.
ஆனா நல்லா பண்றீங்க மேடம். எனக்கு உண்மையிலேயே செம்ம சந்தோஷமா இருக்கு மேடம்.
ம். <laughs> சரிங்க. தேங்க்யூங்க, தேங்க்யூங்க. எல்லாம்
நீங்க இதே மாதிரி தொடர்ச்சியா இதே மாதிரி நல்ல நல்ல விஷயங்களா இதே மாதிரி பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு மேடம் உண்மையிலேயே.
ம். ம். கண்டிப்பாங்க. ம்.
ஏன்னா இப்ப நிறைய பேர் யூடியூப் சேனல் நடத்துறாங்க.
ம்.
சாப்பிட்டீங்களா? அந்த லைவ் போறேன். சாப்பிட்டீங்களா? நீங்க என்ன சாப்பிட்டீங்க? எப்படி பண்றீங்க? எப்படி இருங்க? அப்படி இருங்க. அப்படிலாம் பண்றதுக்கு பதிலா ஆனா நீங்க நல்ல யூஸ்ஃபுல்லா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு டாபிக் எடுத்து பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
உண்மையிலேயே சூப்பர்.
ஓ! வெரி நைஸ்ங்க. ஓகேங்க. கண்டிப்பா பண்றேங்க.
Okay madam. ஏன்னா இப்போ நானும் வந்து இப்போ நான் இன்னைக்கு லீவு மேடம். ஞாயிற்றுக்கிழமைனால லீவு. என்னுடைய ஒய்ஃபும் பிளைண்டு தான்.
ம். ம்.
எனக்கு வந்து 2 பசங்க இருக்காங்க மேடம்.
ஓ! ஓகேங்க.
அவங்க வந்து ஒரு பையன் 7வது படிக்கிறான், ஒரு பையன் 4வது படிக்கிறான்.
ம்.
அவங்களாம் நார்மலா இருக்காங்க.
சரிங்க, சரிங்க.
நானும் எங்க ஒய்ஃப் மட்டும் பிளைண்டு தான்.
சரிங்க.
ஆனா அப்புறம் நல்லா சூப்பரா போயிட்டு இருக்கு மேடம்.
ஓ! சரிங்க, சரிங்க, சரிங்க.
ஆமா மேடம்.
எப்படிங்க எப்படி இந்த இப்ப டிராவல்லாம் பண்றதுன்னா எப்படிலாம் பண்ணுவீங்க நீங்க?
எனக்கு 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 வந்து கொஞ்சம் அரை பார்வை லைட்டா தெரியும்.
ஓ! ஆ, ஆ.
இருந்தாலும் வந்து எனக்கு வந்து நம்ம டெய்லி ஆற்காடுல இருந்து ஒரு நண்பர் வந்து கிட்டத்தட்ட நான் எப்போ வேலை வச்சதோ அதுக்கப்புறம் பழகல.
ம்.
ஒரு 7 வருஷமா எனக்கு வந்து ஒரு நண்பர் ஹெல்ப் பண்றாரு.
ம்.
அவர் பேர் விஜயகுமார்.
ஓகே.
அவர்.